எங்க தங்க போறீங்க?
ஹோட்டல்ல தான்.
ஹோட்டல்னா பக்கத்து பக்கத்து ரூம்ல தானே தங்குவீங்க?
இல்லைங்க, ஒரே ரூம்ல தான் தங்குவோம்.
ஆ?
பின்ன என்னங்க, தனித்தனி ரூம்ல தான் தங்குவாங்க. நான் கம்பெனிக்கு போனாதான் தெரியும்.
ம். சரி, அங்க போனதும் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. ஆ, நான் ஃபோன் பண்ணாலும் நீங்க எடுக்கணும். பிஸியா இருக்கேன்னு சொல்லி எடுக்காமலாம் இருக்காதீங்க.
ம், ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன், ஓகேவா?
ம், நீங்க சொல்றதும் நல்லா தான் இருக்கு. அப்படியே ஃபோன் பண்ணுங்க.
ம் ம். ஏங்க விளையாட்டுக்கு சொன்னங்க, நீங்க சீரியஸா சொல்றீங்க. அங்க போற இடத்துல நான் வேலையை பார்க்க வேண்டாமா? உங்களுக்கு ஃபோன் பண்றதே ஒரு வேலையை வச்சிருக்கணுமா? சரி, நான் கிளம்பிட்டா?
சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. நீங்க போனதும் ஒரு ஃபோன் பண்ணுங்க.
ம், முகத்துல சிரிப்பே இல்லை.
இந்த நேரத்துல சிரிப்பெல்லாம் வராது, அழுகதான் வரும். சரி, போயிட்டு வாங்க.
சரிங்க, நான் போயிட்டு வரேன்.
கார்த்திக்கு என்ன கலர் பிடிக்கும்னு தெரியலையே.